Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Deepavali பண்டிகை நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னை தி.நகரில் புத்தாடைகள் மற்றும் பட்டாசுகளை பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாங்கி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகராஜன் நேரலையில் வழங்க கேட்கலாம். நாகராஜன், வணக்கம். தற்பொழுது நாளை விடிந்தால் தீபாவளி கொண்டாட இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க எந்த அளவிற்கு ஆர்வம் காட்டுகின்றனர் அண்ட் இறுதிக்கட்ட விற்பனை எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். ஆ, விடிஞ்சா தீபாவளி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அண்ட் எல்லாருமே ஆவலா இன்னைக்கான அந்த கடைசி நாள் பர்ச்சேஸ், அவங்களுக்கான தேவையான ஜவுளி பொருட்களாகட்டும், பொருட்கள், பட்டாசு உள்ளிட்ட பொருட்கள்லாம் வாங்குறதுல வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது சென்னை தியாகராய நகர்ல இருக்கக்கூடிய ரங்கநாதன் தெரு அப்படிங்கிறது இந்த மாதிரி ஜவுளி விற்பனைக்கும் மற்ற பொருட்களுக்கும் ரொம்பவுமே ஃபெமிலியரான ஒரு பிளேஸாக இருக்கு. கடந்த ஒரு வார காலமா தியாகராய நகருடைய நிலவரத்தை பார்த்துட்டு இருக்கோம். ஏராளமான மக்கள் கூட்டம் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனா நாளைக்கு தீபாவளி அப்படிங்கிற ஒரு சூழல்ல இன்றைய தினம் பார்க்குறப்ப எதிர்பார்த்த மாதிரியான கூட்டம் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இரண்டு விடுமுறை நாட்களோட சேர்ந்து இந்த தீபாவளி வருது. வெள்ளிக்கிழமையே வந்து சென்னையில இருக்கக்கூடிய பல பேர் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு படையெடுத்து சென்றிருக்கிறாங்க. அப்ப வெள்ளிக்கிழமையே சென்றிருக்கக்கூடிய நிலையில சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு இருக்கும் பொழுது இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, நாளை திங்கட்கிழமை தீபாவளி வர காரணத்தினால ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது இன்றைய நாளா இருக்கக்கூடிய சூழ்நிலை சென்னையில இருக்கக்கூடியவர், அதாவது சென்னையிலேயே இருந்து சென்னையிலே பிறந்து சென்னையிலேயே வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கான தீபாவளி பர்ச்சேஸ் டேனே சொல்லணும். ஏன்னா பிரத்யேகமா சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் இந்த ஒரு வார கால கூட்டத்தை பார்த்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தியாகராய நகர்ல வந்து பொருட்களை வாங்கி போகக்கூடிய நாளாக தான் இன்னைக்கு நேரம் பார்க்கப்படுகிறது. அதனாலதான் கூட்டம் வந்து கம்மியா இருக்கு. பொதுவாகவே சென்னையை பொறுத்த வரைக்குமே அதிகப்படியான மக்கள் வெளி அஹ், மாவட்டங்களிலிருந்து வந்து இங்கே தங்கி இருந்து வேலை பார்க்கக்கூடிய மக்கள் தான். அதனால ஒரு தொண்ணூறு சதவீத சென்னை மக்கள் வந்து இங்கிருந்து தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு படையெடுத்து போயிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் இன்றைய தினம் வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய நாளாக தான் இன்றைய தினம் இருக்கு. ஆஹ் நாளைக்கு விடிஞ்சா நீங்க சொன்ன மாதிரி தீபாவளி. அப்படி பார்க்கும் பொழுது தியாகராய நகர்ல சுமாரான ஷாப்பிங் அப்படின்னு தான் சொல்லணும். பாதுகாப்பு பணியில ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆஹ் நிறைய பேர் ஷாப்பிங் பண்றதுக்காக வந்திருந்தாலும் அந்த டி நகருக்கு களை கட்டக்கூடிய ஒரு ஷாப்பிங் டேவா இன்றைய தினம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி பாதுகாப்பு பணியில காவல்துறையினர் இருக்கிறதும் சரி, ஒலிபெருக்கியில அவ்வப்போது அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது, அதாவது பாதுகாப்பு நடைமுறை விதிகளை வந்து பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய விதம், பெ- பெண்களுக்கான பாதுகாப்பு, குழந்தைகளுக்கான பாதுகாப்பு உள்ளிட்ட விஷயங்கள்லாம் காவல்துறையினரும் வந்து கண்காணிப்பு கோபுரங்கள் அமைச்சு, குறிப்பாக ரங்கநாதன் தெருவில் ஒரு ஐந்து கண்காணிப்பு கோபுரங்கள் அமைச்சு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய விஷயத்திலையும் ஈடுபட்டிருக்காங்க. பாதுகாப்பான ஷாப்பிங்கை மேற்கொள்ளணும், நாளைய தினம் நல்ல ஒரு தீபாவளியாக கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் காவல்துறை தரப்பிலிருந்து பொதுமக்களுக்கு சொல்லப்பட்டு வருகிறது. பொதுமக்களும் குறிப்பாக சென்னை வாசிகளும் இன்றைய தினம் சந்தோஷமாக கூட்டம் கம்மியா இருக்கக்கூடிய நிலையில நிம்மதியான ஷாப்பிங்கை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
தீபாவளியோட இறுதிக்கட்ட விற்பனை அண்ட் பொதுமக்கள் எவ்வாறு அதை வாங்கிச் செல்கிறார்கள் என்பதை தி நகர் பகுதியிலிருந்து நேரலையாக வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.